KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 23/3/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு அட்டகாசமான லம்பாடி காளை கன்றுகள், நல்ல கன்றுகள், தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு செவலை கிடாரி, காங்கேயம் செவலை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் நான் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான நல்ல வந்து ஜம்பிங்கில் நல்லா விளையாட்டுத்தனமாக எங்கே பிடிச்சாலும் கூட நல்லா விளையாட்டை ஓடி வரக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தமாக சுறுசுறுப்பாக படபடன்னு இருக்கக்கூடிய ஒரு லம்பாடி காளை கன்றுங்க. வயது 8 மாதம் ஆச்சுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் கிடையாது, கழிப்பு சுழிகள் கிடையாது. கன்று நல்லா நெட்டு போக்குங்க. அதே மாதிரி விரட்டணும் அப்படின்னா நல்ல வால் எடுத்து ஓடக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்குதுங்க. பின்னாடி விட்டு நம்ம முன்னாடி பிடிச்சோம்னாலும் எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் அவ்வளோ ஸ்பீடாக கூட ஓடி வர அளவுக்கு நல்லா கயிறு டைட்டு கூடாமல் ஓடி வர அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது 8 to 9 மாதம். மற்ற விவரங்கள் ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் ஃபோனில் தெளிவாக நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. படவளைப்பிலும் சுறுசுறுப்பிலும் நல்லா வந்து நல்லா ஒற்றநாடியாக குதிரை குட்டியாட்ட ஒரு கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. வயது 8 மாதம், நல்ல வால் சன்னமுங்க. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்பாக இருக்குமுங்க. நல்லா காயடித்து நீங்கள் காது பட்டு விட்டீங்க அப்படின்ட்டா நல்ல ஒயிட்டில் வரக்கூடிய நல்ல தெளிவாக வந்து ஒயிட்டில் வரக்கூடிய லம்பாடி காளை கன்றுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் என்னென்ன பதிவில் என்னென்ன கால்நடைகள் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், அதோட விவரங்கள் என்னென்ன தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு விற்பனை பதிவை பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. பாதியிலேயே பார்த்துட்டு நம்ம விலை சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து பதிவை பார்த்துட்டு நீங்கள் கேட்க வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஒரு 8 மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தம், நல்லா ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய கன்று, நல்ல குதிரை குட்டியாட்டம் இருக்குமுங்க. மற்றபடி எல்லா சுத்தம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாம். விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. ஒரு 2-3 பின்ன விலையில் அதிகமாக இருந்தாலும் கன்று தெளிவான கண்ணாக கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. லம்பாடி கன்றுகளை பொறுத்தளவுக்கு நல்ல கன்றுகள் இருந்தால் ஆஃபர் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி 2 கன்றுகள் போட்டிருக்கிறோம். 2 கன்றுகளை யாருக்கு எந்த கன்று பிடிக்குதுன்னு பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிட்றவங்க கூப்பிடலாமுங்க. கன்று நல்ல வாய்க்கடிசாகவும் இருக்குதுங்க. எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்த்துருக்குது ஒரு 10 மாதம் இருக்கக்கூடிய நல்ல பயிர் கொம்பில் நல்லா சாட்டை வராட்ட உடல் இருக்கக்கூடிய கையால் சுத்தத்தில் வால் சன்னத்துலேங்க மடிகாம சுத்தத்தில் நல்லா பார்க்குறதுக்கு நல்ல தோரணையாக இருக்கக்கூடிய ஒரு ரத்த செவலை கிடாரி கன்றுங்க. காங்கேய மனத்தில் ரத்த செவலை கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 10 மாதம்ங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல கண்ணாமூடி இருக்குது. கொம்பு தலையில் நல்ல கொம்பு தலை இருக்குதுங்க. நல்ல நைஸ் குவாலிட்டியான மாடை, நல்ல ஒரு ஒற்றை நாடி மாடு, நல்லா அழகான கிடாரியாக வந்து சேருங்க. வாழை இருக்கும் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. மடிகாம்பல் சுத்தம், நல்ல மடிகாம்பல் சுத்தம் இருக்குதுங்க. இந்த 10 மாதமான காங்கேயம் இன செவலை கிடாரி கன்று இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்று நல்ல வாய்க்கடிசாக இருக்குதுங்க. நல்ல குரங்காட்டில் தெளிவாக மேஞ்ச கன்று. காங்கேயம் காளை செவலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டு பிறந்த கன்றுங்க.
குறைபழுது கழிப்புச்சுழி இல்லாமல் தெளிவான கன்று, காங்கேயம் கன்று, நல்ல ஒரு சோ குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய கன்று வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. வேறு ஏதாவது மற்ற விவரங்கள் நம்ம பதிவில் சொல்ல தவறி இருந்தாலும் நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக கேட்டுட்டு ஃபோன் பண்ணி கூட நீங்கள் தெளிவாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்ற விவரங்கள் கேட்டுக்கலாமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக எந்த மாடுகள் கன்றுகளாக இருந்தாலும் கண்டிப்பாக போடணுங்க. அப்படி போட்டுட்டு வந்தோம்னா தான் இந்த மாதிரி நல்லா சைனிங்காக பல பல பலன்னு என்றைக்குமே வந்து கன்றுகள் வந்து நல்லா இருக்குமுங்க. இந்த கன்றை வச்சுருந்தவங்க கன்றுக்குட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 30வது நாளில் வந்து அல்போமர் அப்படிங்கிற ஒரு பூச்சி மருந்து ஊற்றுறாங்க. அது போக வந்து ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு பூச்சி மாத்திரை, இப்போ ஒரு பூச்சி மாத்திரை நம்மகிட்ட வந்து போட்டாச்சு. இந்த மாதிரி தெளிவாக நீங்கள் பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா கன்று மாடு எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு உடல் தோற்றத்தில் வந்து சேருங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகை தினமும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஆம்பூருக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. தஞ்சாவூருக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. இந்த மாதிரி டெய்லியும் ஒவ்வொரு ஊர்களுக்குமே வந்து நம்ம கன்றுகள் புக் ஆகிட்டே இருக்கும்போது அந்தந்த ஊர்களுக்கு போகக்கூடிய கன்றுகளை ஒரு வண்டியில் செட் பண்ணி 3 கன்றுகள் 4 கன்றுகள் போட்டு எல்லாத்துக்குமே பாதி வாடகை வர மாதிரி செட் பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துருவோமுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் லோக்கல் எங்கேயா இருந்தாலும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. கிலோமீட்டருக்கு தனியாக எடுக்கிற மாதிரி இருந்தால் கிலோமீட்டருக்கு 16 ரூபா வாங்குறாங்க. ப்ளஸ் டோல்கேட் சார்ஜ் நீங்கள் கொடுக்கணுங்க. ஜாயிண்ட் வாடகையில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன வாடகையோ அதில் பாதி வாடகை தொகையை மட்டும் கொடுத்தால் போதுமானது. எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஃபார்முக்கு நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. லம்பாடி காளை கன்றுகள், காங்கேயமன காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கறவை மாடுகள் எது வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த பதிவை தொடர்ந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகான நல்ல ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் நல்ல விளையாட்டுத்தனமாக நல்ல நெட்டு நீளமாக சுழி சுத்தமாக நல்ல ஒரு அழகான பொம்மை குட்டி மாதிரி நல்ல அடிவேறு தொங்கல் இல்லாமல் அருந்தாடை இல்லைங்க, தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா ஒயிட்டில் வரக்கூட நல்லா பியூர் ஒயிட்டாக வரக்கூடிய லம்பாடி காளைக்கண்ணுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு 10 மாதம் இருக்குமுங்க. 10-11 மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா வந்து டெம்பரான உடம்புங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காமிச்ச கண்ணையும் நல்லா இன்னும் கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் 2 மாதத்தில் அந்த கன்று இதே மாதிரி தான் ஸ்டைலில் வந்து நிற்குங்க. நல்ல வால் முனப்பு இருக்குதுங்க. உடம்பு கூச்சம் நல்லா இருக்குது. சுறுசுறுப்பு இருக்குது. தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா அருந்தாடையில் நல்லா மான் குட்டியாட்ட நல்லா சிறுங்காதுங்க. சின்ன முகத்தில் கண்ணாமுடியோடு நல்லா வெள்ளை கொம்பில் நல்லா ஒயிட் லம்பாடி வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. நல்ல விளையாட்டுத்தனமான கன்று. எங்கே நம்ம போய் வந்தோம்னாலும் கூட நல்லா வாழை தூக்கி ஓடி ஓடியார அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு, நல்ல தெளிவான சுறுசுறுப்பு இருக்குதுங்க. கைகால் ஊக்கம், நல்ல கால் வளர்த்தி மாடு நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான காளைக்கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று, தெளிவான கன்றுங்க. வயது ஒரு 10 to 11 மாதம் இருக்குங்க. நல்லா மான் குட்டியாட்ட காது எடுத்து பார்க்குறது, வால் எடுத்து ஓடுறது எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு இந்த தோற்றத்தில் வாங்கிட்டு போகிறவங்க அதிக அளவில் விரும்புவீங்க. இதே தோற்றத்தில் நல்லா வந்து உடல் இளைக்காமல் நல்லா வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நல்ல மாடாக வந்து சேருங்க. இதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம தீவனமெல்லாம் போடாமல் ஏதோ ரெண்டு வைக்கோலை போட்டுக்கிட்டு ஓரஞ்சரமாக இழுத்து கட்டிக்கிட்டு மேய்ச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கல் நீர் திண்ணையில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கன்று ஒரு காசுக்கு ஆகாமல் போயிடும். இந்த மாதிரி கன்றுகள் வாங்குறவங்க அதிக விலை கொடுத்து தான் வாங்குவீங்க. தெரிஞ்சவங்க தயவுசெய்து வாங்குங்க. ஆனால் ஆசைக்காக வாங்குகிறோம், அளவுக்காக வாங்குறவங்க தயவுசெய்து நீங்கள் அந்த இதை வந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா ஆசைக்காகவும் அளவுக்காகவும் வந்து நம்ம மாடுகள் வந்து வாங்கி வளர்த்த முடியாது. இந்த மாதிரி கன்றையெல்லாம் வந்து வாங்கி ரேக்கில் ரேஸுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பூச்சிக்காலைக்கோ இனவிருத்திக்கோ இந்த மாதிரி உழவு இந்த மாதிரி ஏதாவது பயன்பாடு இருந்தால் நீங்கள் வாங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த 10 to 11 மாதமான சுழி சுத்தமான ஒயிட் லம்பாடி காளைக்கன்று இதோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. விலை சற்று கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் கண்ணெல்லாம் குவாலிட்டி எல்லாருமே இந்த மாதிரி கன்றுகள் தான் கேட்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டிருக்கிற கன்றுகளுமே வந்து ஒரே தரத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க மற்ற விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாமுங்க, எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 to 7 மணி வரைக்கும், நைட்டு 6 மணி வரைக்கும் நான் நேரில் வரலாமுங்க. மீண்டும் ஒரு முறை விவரங்கள் நம்ம சொல்லிக்கிறோமுங்க. 10 to 11 மாதமான ஒயிட் லம்பாடி காளைக்கன்று, நல்ல புறவேத்தம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பார்த்து பிடிச்சிட்டு போகலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் கட்டினீங்கன்னா போதும். லொக்கேஷன் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு மட்டும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கிட்டு மீதி தொகையை வந்து நீங்கள் வண்டியிலேயே கொடுத்து விட்டுறலாமுங்க. தினமும் நல்ல விற்பனை பதிவில் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.